ஓர் கிராமம் மலை மேல் ஓர் கிராமம், ஓர் கிராமம் மலை மேல் ஓர் கிராமம், alborz மலைகளின் இடையே ஓர் கிராமம். பசுமை போர்த்திய மலை நடுவே அழகிய பள்ளத்தாக்குக்கு தானிடையே நதியும் ஓடுது கிராமத்துக்கிடையே. பாரம்பரிய வழியில் சமையல் நடக்குதே. மாட்டுத்தொடை இறைச்சி இங்கே சமையல் ஆனதே. சுட சுட சாதம் இங்கே பேக்கிங் ஆனதே. கும் என்று இறைச்சி வாசம் காற்றில் பரவுதே. மோப்பம் பிடித்த பூனை ஒன்று காத்து கிடக்குதே. காத்திருந்த பூனைக்கு இறைச்சி கிடைத்ததே. இதுவே போதும் என்று பூனையது ஓடியதே. விவசாயம் கால்நடை வளர்ப்பு ஆகுமே இக்கிராமத்து மக்களின் தொழில் ஆகுமே. பசுமை அழகு கொட்டி கிடக்கு கிராமத்து அழகை கண்டிட நமக்கு இரு கண்கள் போதாது அதற்கு. பசுமை அழகு கொட்டி கிடக்கு கிராமத்து அழகை கண்டிட நமக்கு இரு கண்கள் போதாது அதற்கு. அதிக நேரம் ஆனது சமையல் வேலை முடிய. சமையலை முடித்த மூவருமே. அதிக நேரமானது சமையல் வேலையை முடிக்க. சமையலை முடித்த மூவருமே உண்டு முடித்தனர் திருப்தியாகவே.